என்ன உள்ள போலாம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, உக்காந்தா சாப்பாடு தான்.
ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் தமிழ் பேக் பேக்கர். ரொம்ப ஒர்க் பண்ணி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. எங்கேயாவது ட்ரிப் போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சா நிறையா லீவ் கிடைக்காது. சரி, ஒரு ஒன் டே ட்ரிப்பே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சனிக்கிழமையாக பார்த்து காலையிலேயே கிளம்பிட்டேங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டே ட்ரிப் போகிறதுக்கு என்னென்ன ஸ்பாட்டெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிட்டு இருந்தப்போ நான் ரொம்ப நாள் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருந்த ஒகேனக்கல் ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க. சரி, ஒன் டே ஃபன் பண்ணுறதுக்கு அதுதான் சரியாக இருக்கும்னு நினச்சி அதையே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பிளான் பண்ண மாதிரி காலையிலேயே கிளம்பிட்டேன். எனக்கு ஏர்லி மார்னிங் ரைடு எப்போயுமே ரொம்ப பிடிக்குங்க. அதுலேயும் சர்ப்ரைசிங்காக இந்த மாதிரி காலையிலே ட்ரிசில் ஆகிட்டு இருந்தது கிளம்புறப்பே ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலிங்கை கொடுத்துச்சு. ஆஹா, நம்ம நேரம் சரியான கிளைமேட்ரா அப்படின்னு நினச்சி ஒரு எந்தூசியாஸ்டிக் வந்துச்சு பாருங்க. கார் அப்படியே ரோட்டில் சும்மா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் வீடு கோயம்புத்தூரில் பெரியநாயக்கம்பாளையத்தில் தான் இருக்குது. பெரியநாயக்கம்பாளையத்தில் இருக்க எங்கள் வீட்டிலேருந்து ஒகேனக்கல் போகிறதுக்கு ரெண்டு விதமான ரூட் இருக்குங்க. ஒன்று நேஷ்னல் ஹைவே எடுத்து பவானி போய் போகிறது, இல்லைன்னா அன்னூர் வழியாக கோபிச்செட்டிப்பாளையம் டச் பண்ணி நேராக ஒகேனக்கல் போகிறது. நாங்கள் அன்னூர் வழியாக போய் கோபிச்செட்டிப்பாளையம் போகிற அந்த ரூட்டை தாங்க ஃபிக்ஸ் பண்ணேன். ஏன்னா இந்த ரூட்டு பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக ரொம்ப சீனரியாக இருக்கும், அதனால தான். காலையில் அடிக்கிற குளிருக்கும் அது போக இந்த ட்ரிசில் ஆகிட்டு இருக்கிறதுக்கும் எப்படி இருக்கும், ச்சே செம்ம ப்ளசன்ட் ஃபீலிங்க. இந்த பண்ணாரி போய் கோபிச்செட்டிப்பாளையம் வழியாக போகிற ரூட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு இன்னொரு காரணம், இந்த ரோடு சின்னதாகவும் இருக்கும், அது போக க்ரீனிஷாக இந்த மாதிரி ரோடெல்லாம் மரமாக கவர் பண்ணியும் இருக்குங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த ரூட்டை சூஸ் பண்ணேன். இன்னொன்று, இந்த ரோட்டில் அதிகமாக டிராஃபிக் இருக்காதுங்க, அதுவும் ஒரு ரீசன். சும்மாவே இந்த ரோடு சூப்பராக இருக்கும். அதில் ஏர்லி மார்னிங்கில் ட்ரிசில் ஆகிட்டு இருக்க சமயத்தில் காரை எடுத்துக்கிட்டு இளையராஜா பாட்டை போட்டுட்டு இந்த ரோட்டில் அப்படியே ஸ்லோவாக போனால் எப்படி இருக்கும், அடாடாடாடா, எக்ஸ்பிளைனே பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் என்ஜாய் பண்ணாதான் புரியும். இப்படி வைப் பண்ணிட்டே போகிறதுனால நார்மலாக போகிறத விட சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்குங்க. எப்பயும் பண்ணாரி ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு 1.5 ஹவர்ஸாவது ஆகும். இன்றைக்கி சீக்கிரமாகவே அந்த ஏரியாவை ரீச் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இங்கிருந்து பண்ணாரி போகிற ஸ்ட்ரைட் ரூட்டை விட்டுட்டு கோபிச்செட்டிப்பாளையம் போகிற ரைட் ரூட்டை எடுத்து போனோம்.
ரெஸ்ட்டுக்காக ஒரு இடத்துல நிறுத்தியிருந்தாங்க. பக்கத்துலேயே அழகான ஒரு கிராமத்து அன்னமார் சுவாமி கோயில் இருந்துச்சு. எனக்கு யூஸ்வலாக இந்த மாதிரி கிராமத்து கோயிலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த இடத்த அழகை ரசிச்சுட்டே அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் கிளம்பிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே கோபி பக்கத்தில் ரீச் பண்ணிட்டேங்க. சினிமா ஷூட்டிங்லெல்லாம் காட்டின அந்த ஃபேமஸான ரோடு இதுதாங்க. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனேன், ரெண்டு சைடும் நெல் போட்டிருப்பாங்க, பச்சை பசேல் இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டுங்க. எந்த இடத்துலையும் இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாகவே நெல் இன்னும் அவங்க போடவே இல்லை. மேபி இனிமேல் தான் விவசாயம் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி நடுவில் ஒரு இடத்துல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா எனர்ஜெட்டிக்காக காரை ஒரு மிதி மிதிச்சதில் டக்குன்னு மேட்டூர் ரீச் பண்ணிட்டோங்க. இது வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த ட்ரிப்பு மேட்டூர் பவர் பிளான்ட்டை ரீச் பண்ணதுக்கப்புறமா டிராஃபிக்குள்ளே மாட்டிக்கிட்டு முழி பிதுங்கிருச்சுங்க. போதும் போதும் ஆயிடுச்சு, எப்படா மேட்டூரை விட்டு வெளியே போவோம் அப்படின்ற அளவுக்கு. ஒரு வழியாக மேட்டூரை தாண்டி மேச்சேரியிலேருந்து பெண்ணாகரம் போடுற ரோட்டை பிடிச்சதுக்கப்புறம் தான் பழைய வடிக்கு அந்த வைபே திரும்ப ஸ்டார்ட் ஆச்சுங்க. பெண்ணாகரத்துக்கிட்ட போன உடனே அப்படியே ஒரு ஹில் ரூட்டை ஸ்டார்ட் ஆச்சு பாருங்க. உண்மையிலே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. என்னடா ஊட்டிக்கு போகிற மாதிரி சூப்பராக இருக்கே இந்த இடம் அப்படின்னு பார்த்தா இந்த இடத்தோட லேண்ட்ஸ்கேப்பே அந்த மாதிரி தாங்க. எக்ஸ்பெக்டே பண்ணல. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு இந்த ரோட்டில் டிரைவ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ். மறுபடியும் பிளேன்ஸ்க்கு வந்தப்போ அந்த ரெண்டு பக்கமும் புளிய மரமாக இருக்கிற சீனிக்கான ரூட் இருந்துச்சுங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் பெண்ணாகரத்தை ரீச் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒகேனக்கல் போயிடலாம். தமிழ்நாட்டில் இன்னும் இந்த மாதிரி ரோடெல்லாம் இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அடுத்ததாக காட்டுக்குள்ளே போகிற இந்த ரோடு நாங்கள் ஒகேனக்கலுக்குள்ளே வந்துட்டோம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லுதுங்க. ஃபாரஸ்டோட செக் போஸ்ட் போர்டு, குரங்குங்க, இதெல்லாம் பார்க்கும் பொழுதே நம்ம ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. பார்க்கிங்கில் வண்டியை போட்டதுக்கப்புறம் இங்கே குமாரண்ணனை மீட் பண்ணோங்க. இவர் இங்கே பரிசல் ஓட்டுற ஆள். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் ஒகேனக்கல் பரிசல் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஃபேமஸ்ன்னு. அதனால இங்கேயே இவரை பார்த்து ஒரு ரேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. அப்படியே அவர்கிட்ட, அண்ணா நாங்கள் மீன் சாப்பாடு சாப்பிடணும், இங்கே சமைச்சு தர்றதுக்கு யாராவது ஆள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே அவரு ஒரு அக்காட்ட கூட்டிகிட்டு போய் விட்டாங்கங்க. போகிற வழியில் ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன் நிறைய கடை போட்டு வித்துட்டு இருந்தாங்கங்க. இந்த மீனை நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம்னா நமக்கு வேணுங்கிறது எல்லாமே செஞ்சு தர்றதுக்கு இங்கே நிறைய அக்காங்க இருக்காங்க. மீன் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லி காசையும் கொடுத்துட்டு வந்துட்டோம்னா நீங்கள் பரிசல் ரைடை முடிச்சுட்டு குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள அவங்களுக்கு உங்களுக்கு சூப்பரான மத்தியான லஞ்ச் மெனுவை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வெட்டு வெட்டலாம். நாங்கள் ஒரு 1.5 கிலோ மீன் எடுத்து கொடுத்து எங்களுக்கு சாப்பாடு, குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு காசையும் கொடுத்துட்டோங்க. இங்கே இருக்கவங்க எல்லாமே சூப்பராக சமைக்கக்கூடியவங்க தாங்க. எல்லாமே ஹைலி ப்ரொஃபஷ்னல். அதனால நாங்கள் எடுத்து கொடுக்கவுமே கடகடன்னு அவங்க வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 1.5 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் திரும்ப வந்துடுவோம், சாப்பாடு ரெடியாக இருக்குமாக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் கரெக்டாக ரெடியாக இருக்கும், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சி வச்சுட்டாங்க.
சாப்பாடு வேலை அங்கே ஆரம்பமாகவுமே நாங்கள் இங்கே பரிசல் ரைடு போகிறதுக்காக வந்துட்டோங்க. ஒரு பரிசலுக்கு 1500 ரூபா டிக்கெட் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சுற்றுலாத்துறையே வசூல் பண்ணுது. அதனால இங்கே ஃபோர்ஜரி நடக்கிறதுக்கு எந்த விதமான சான்ஸும் கிடையாது. நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளேயே நம்ம குமாரண்ண பரிசலை தூக்கிட்டு வந்துட்டாருங்க. அவர் வந்து பரிசலை போடவுமே நாங்கள் ரெண்டு பேரும் ஏறி உள்ளே உட்காந்துட்டோம். இங்கே லைஃப் ஜாக்கெட் கண்டிப்பாக தராங்க. அதனால நம்ம சேஃப்டிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. தைரியமாகவே பரிசல் ரைட் பண்ணலாம். ரெண்டு பேரும் ஏறி உட்காரவுமே அண்ணன் துடுப்பு போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே மெல்ல மெல்லமாக அந்த ஆற்றுக்குள்ளே அந்த காட்டுக்கு நடுவில் இருக்கிற அந்த ப்ளசண்ட்டான பரிசல் ரைட் பண்ணுறதுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏறி உட்காரவுமே ஒரு சூப்பரான ஒரு ஃபீலிங்க. ஃபர்ஸ்ட் டைமாக அதுவும் இல்லாமல் பரிசல் ரைட் பண்ணுறேன். அதனால இது ஒரு ஆடட் எக்ஸ்பீரியன்சஸாக ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஃபீலிங்கை கொடுத்துச்சு. அதோட ஒகேனக்கல்ல பரிசல் ரைட் பண்ணணுன்ற என்னோட நீண்ட நாள் பிளானும் இதோட நிறைவேறிடுச்சுங்க. அப்படியே போக போக அண்ணன் கூட பேச்சு கொடுத்துட்டு நாங்களும் அந்த ரைடை என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். அவர் எங்களுக்கு ஒகேனக்கல் பற்றின எல்லா டீட்டெயிலையும் அப்படியே போக போக சொல்லிகிட்டே இருந்தாருங்க. கேட்க கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான நோட் பண்ண வேண்டிய விஷயம் கிளைமேட்டு தாங்க. நாங்கள் வந்த நேரம் சுத்தமாக வெயிலே இல்லை. கொளுத்துற வெயிலாக இருந்துச்சுன்னா இந்த பரிசல் ரைடு பண்ணுறப்பயே ஒரு மாதிரி ஹீட்டில் டென்ஷனாக இருந்திருக்கும். அதெல்லாம் இல்லாமல் க்ளவுடியாக அப்படியே இந்த கிளைமேட்டுக்கும் இந்த இடத்துக்கும் அப்படியே ஒரு சிங்காக ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. பரிசல் ரைடு ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். கொஞ்சம் தூரம் பரிசலில் வந்ததுக்கப்புறமே ஒகேனக்கல்ல ஒன் ஆஃப் the iconic ஸ்பாட்டான அந்த இரும்பு தொங்கு பாலத்தை பார்த்தோங்க. நம்மளால் மேலே போக முடியலனாலும் பரிசலில் போகும்போது அந்த பாலத்தை கீழேருந்து பார்க்கறது ஒரு வேற லெவல் வியூவாக இருந்துச்சு. இந்த பரிசல் ரைடில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த பெரிய ஃபால்ஸுக்கு தாங்க நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அது கவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மற்ற இடங்களுக்கு அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. சடனாக ஒரு டவுட் வந்து நம்ம குமார் அண்ணன் கிட்ட கேட்டேன். ஏன்னா அந்த படத்தில் வரும்போது ரெண்டு பக்கமும் உயரமான பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும், அதுக்கு நடுவில் தானே தண்ணி போகிற மாதிரி இருக்கும், அந்த இடம் எங்கன்னா இருக்குது அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நம்ம அந்த மாதிரி இடத்துல மேலே தான் போயிட்டுருக்கோம், இங்கே தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தண்ணி கிட்டத்தட்ட 100 அடிக்கு மேலே மேலே ஏறிடுச்சு, அதனால நமக்கு அந்த மாதிரி ஆழமாக தெரியாது, இப்போ கிட்டத்தட்ட நம்ம மேலே இருக்கிற விளிம்பு பக்கமாக தான் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னார். கேட்கும்போது ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆயிடுச்சுங்க எங்களுக்கு. அப்போது நம்ம கிட்டத்தட்ட 50 அடிக்கு மேலே தான் போயிட்டுருக்கோம் போல அப்படின்னு நினச்சோம். கீழே விழுந்தா காப்பாற்றுறதுக்கு யாரு நினச்சாலும் முடியாது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் லைஃப் ஜாக்கெட் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மனசு தைரியத்தில் போயிட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெரிய ஃபால்ஸ் பக்கம் நம்ம வர்றது அந்த ஃபால்ஸ் தூரத்தில் போடுற சத்தத்துலேருந்தே தெரிஞ்சுதுங்க. அந்த ஃபால்ஸுக்கு பக்கத்தில் வர வரவே தண்ணியோட எதிர்வினை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அண்ணன் கஷ்டப்படுறதுலே தெரிஞ்சதுங்க. உண்மையிலே இந்த பரிசல் துடுப்பு போடுறவங்களாம் ரொம்ப கிரேட்டு. ஏன்னா இந்த தண்ணியோட ஓட்டத்துக்கு எதிரில் நம்ம இவ்வளோ பெரிய பரிசலை துடுப்பு போட்டு கொண்டு போகிறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைங்க. கையெல்லாம் அப்படி வலிக்கும். ஆனால் அண்ணன் ரொம்ப வருஷமாக இதை பண்ணுறதுனால ரொம்ப டேலண்டட்னு நினைக்கிறேன். ஃபால்ஸுக்கு ரொம்ப பக்கத்து வரைக்கும் கூட்டிகிட்டு போனாருங்க.
இதுக்கு மேலேயும் அந்த ஃபால்ஸுக்குள்ள நம்மளால் அதை அலோவ் பண்ண முடியாதுன்ற எக்ஸ்ட்ரீம் எண்டு வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே தண்ணி ஓட்டத்துலேயே நாங்கள் அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். உண்மையிலேயே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஒரு ஃபால்ஸுக்கு, அதுவும் இவ்வளோ பெரிய ஃபால்ஸுக்கு பக்கத்தில் போய் பரிசல் ரைட் பண்ணுறதுங்கிறது உண்மையிலேயே டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். அது ஒகேனக்கல்ல மட்டும்தாங்க கிடைக்கும். அப்படியே தண்ணி எல்லாம் மேலே பட்டு கேமரா, ஃபோன் எல்லாமே நனைஞ்சிருச்சுங்க. ஆனால் உண்மையிலேயே சூப்பரான ஒரு ஃபீலிங். அண்ணன் பரிசலை கொஞ்சம் நேரம் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே நிறுத்தி வைக்கலாம் அப்படின்றது எவ்வளவோ ட்ரை பண்ணாருங்க. ஆனால் தண்ணியோட ஃபோர்ஸு அது நம்மளை அலோவ் பண்ணவே இல்லை. ஒரு நிமிஷம் கூட எங்களால் அங்கே ஹோல்ட் பண்ண முடியாமல் திரும்ப பரிசலை பழையபடிக்கு இந்த பக்கமே இழுத்துட்டு வந்துருச்சு. சரி, இதுக்கு மேலே முயற்சி பண்ணாலும் முடியாதுன்னு நினச்சிட்டு அண்ணன் திரும்ப போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு பரிசலை திருப்பிட்டாருங்க. பெரிய ஃபால்ஸ் ஏரியாவுக்கு போனதுக்கப்புறம் திரும்ப ஒரு பிளேனான ஒரு ஏரியாவுக்கு வந்துட்டோங்க. இங்கிருந்து பார்த்தா இந்த ஒகேனக்கல் சுற்றி இருக்க ஃபாரஸ்ட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக தெரியுது. இந்த ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்க ஒரு ஆற்றுல பரிசல் ரைட் பண்ணுறது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒகேனக்கல் இதை இன்னும் பண்ணலைன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த ஆற்று நீரோட்டத்திலேயே நம்மளை கொஞ்சம் தூரம் பரிசலில் கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் கூட்டிகிட்டு வந்துடுவாங்கங்க. அந்த பெரிய ஃபால்ஸ் போனதில் இருந்த பரபரப்பு அடங்குறதுக்காக இங்கே மைல்டாக அப்படி ரிதமாக உங்களுக்கு இந்த ஆற்றுலேயே மெதுவாக பரிசல் போகும்போது ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு தன்னால் வந்துடும். ஃபேமிலியாவோ ஃப்ரெண்ட்ஸாவோ வரும் பொழுது இந்த அமைதியான சூழலில் நீங்கள் அப்படியே அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக பேசிட்டு இந்த பரிசல் ரைட்டை என்ஜாய் பண்ணும்பொழுது ஒரு பெஸ்ட் டைமாக ஒரு வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒகேனக்கல் தாங்க ஒரு கரெக்டான ஸ்பாட்டுன்னு நான் சொல்லுவேன். இந்த பரிசல் ரைடோட எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கர்நாடகா பார்டர் தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒகேனக்கல் வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் பார்டரில் தாங்க இந்த ஆறு ஓடுது. நம்ம தமிழ்நாடு டூரிசம் எப்படி பரிசல் சவாரி ஏற்பாடு பண்ணியிருக்கோ அதே மாதிரி கர்நாடகா சைடில் இருந்தும் பரிசல் சவாரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்கங்க. அது அந்த ஊர் டூரிசம் அதை நிர்வகிச்சுட்டு வராங்க. ஸோ அங்கிருந்தும் பரிசல் ரைட் கிளம்பி இந்த ஆற்றுக்குள்ளே போகிறத நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டு சைட்லேருந்தும் டூரிஸ்ட் வரும்போது இந்த இடம் அப்படியே ஃபுல்லாக க்ரௌடடாக மாறுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. பட் நாங்கள் போன நேரம் அவ்வளோவா க்ரௌட் இல்லை. ஸோ அதுவே ஒரு ரிலாக்ஸிங்கான ட்ரிப்பாக இது அமையிறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. டூரிசம் அலோவ் பண்ணியிருக்க டிஸ்டன்ஸை தாண்டியுமே பரிசலால் போக முடியுங்க. அதுக்கு பரிசல்காரங்க எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் கேட்பாங்க. சரி, ஒன்லி ஒன் டைம் இதை நம்ம விசிட் பண்ணுறோம், இந்த என்ஜாய்மெண்ட்டை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சதுனால நாங்கள் அண்ணா விடுங்கண்ணா பார்த்துக்கலாம், காசு தானே கொடுத்துர்லாண்ணா, நீங்கள் போங்க உள்ள அப்படின்னு சொன்னோம். அதை சொன்ன உடனே அண்ணன் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக திரும்ப துடுப்பு போட்டு இன்னும் டீப்பாக உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாரு. எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுத்து போகிற உள்ள நமக்கு இன்னும் நிறையவே ஃபால்ஸ் இருக்குங்க. அந்த இடங்களெல்லாம் காட்டுறதுக்காக அண்ணன் இன்னும் டீப்பாக உள்ளே கூட்டிகிட்டு போனார். ஃபர்ஸ்ட்டாக இந்த குட்டி ஃபால்ஸை நமக்கு காட்டினாருங்க. பார்க்கவே ரொம்ப சின்னதாக அழகாக க்யூட்டாக இருந்தது. அதே சமயத்தில் பெரிய ஃபால்ஸுக்கு நிகராக அவ்வளோ தண்ணி வந்துட்டு இருந்ததுங்க. உண்மையிலேயே அந்த இடத்துக்கு போகும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணோம்.
அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல ஆற்றுக்கு நடுவில் இந்த மாதிரி மண்ணு திட்டுகளை பார்த்தோங்க. அங்கேயே ஒரு சில பேர் சூடாக மீன் வறுத்து வித்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இந்த பரிசலை எங்கேயாவது ஒரு பிரேக் ஸ்பாட்டாக நிறுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி மண்ணு திட்டு ஏரியாவில் நிப்பாட்டினோன்னா அங்கே ஸ்நாக்ஸ் மாதிரி மீனையும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கூட திரும்ப நம்ம பரிசல் ரைடை கண்டினியூ பண்ணலாம். ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த மாதிரி குட்டி குட்டியாக கூட ஃபால்ஸ் இருந்துச்சுங்க. இதுக்கு காரணம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழை தான். ஸோ அதனால தண்ணி வரத்து அதிகமாக இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல புதுசாக சின்ன சின்னதாக ஃபால்ஸ் உருவாயிருக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப குட்டியான ஒரு ஃபால்ஸு. இந்த மாதிரி ஃபால்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. என்னை அங்கேயே இறக்கி விட்டுருந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த ஃபால்ஸில் நிம்மதியாக குளிச்சுட்டு இருப்பேன். பத்தாததுக்கு இங்கே க்ரௌடு வேற இல்லையா, நான் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி எனக்கு தனியாக சின்ன ஃபால்ஸில் குளிக்கணும்னு ரொம்ப நாளாகவே ஆசை இருந்துச்சு. அதெல்லாம் நினச்சிருந்தா இங்கே நிறைவேற்றிருக்கலாம். பட் சேஃப்டி இல்லை அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த இடத்துல நம்மளால எல்லாம் இறங்கி பார்க்க முடியாதுங்க. ஜஸ்ட் இந்த வியூவை மட்டும் நம்மளால் என்ஜாய் பண்ணிட்டு போக முடியும். திரும்ப இங்கே பாருங்க, இன்னொரு ஃபால்ஸ். அது அதை விட பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே கல் இருக்கிறதுனால இந்த கல்லோரமாக நான் பாட்டுக்கு உட்காந்து பேசாமல் குளிச்சுக்கிட்டே இருப்பேன். தண்ணி இருந்தாலே இந்த மாதிரி நீர்ப்பறவை எல்லாம் நிறைய இருக்குங்க. இங்கேயும் நிறைய நீர்ப்பறவைகளை நான் பார்த்தேன். இன்னொரு விஷயம் நான் இங்கே நோட் பண்ணது, எனக்கு லாஸ் ஏஞ்சலஸில் இருக்க ஹாலிவுட்டில் யூனிவர்சல் ஸ்டுடியோஸ்குள்ளே இருக்க ஜுராசிக் பார்க் ரைட் பண்ணணும்னு ரொம்ப நாளாகவே ஆசை. அது கண்டிப்பாக சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ஒகேனக்கல்ல இருக்க பரிசல் ரைடு கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஏரியாக்குள்ளே போன மாதிரி தாங்க இருந்தது. என்ன ஹாலிவுட்டில் இருக்கிறது செயற்கையாக உருவாக்கி வச்சிருக்க ஒரு தீம் பார்க். பட் இந்த ஒகேனக்கல்ல இருக்கிறது உண்மையாகவே ஒரு நேச்சுரலாக உருவான ஒரு ஜங்கிள் ரைடு மாதிரி தான் இங்கே இருந்துச்சு. ரொம்பவே உண்மையாலுமே என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறமா இந்த இடுக்குக்குள்ளே இருக்க ஒரு சின்ன ஃபால்ஸை காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு வந்தாருங்க. இது பொதுவாகவே இந்த தடுப்பணையிலலாம் தண்ணி நிறைஞ்சு வரும்ல, அந்த மாதிரி ரொம்ப கீழே தண்ணி ஒரு தொட்டிக்குள்ளேருந்து வெளியே வர்ற மாதிரி இருந்துச்சு. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. இங்கே அதுவும் இல்லாமல் நிறைய நீர் பறவை இருக்கிறதையும் நாங்கள் பார்த்தோம். ஆக்சுவலி இதுக்கு அந்த பக்கம் போக முடியாது, இதோட நம்ம யூட்டர்ன் எடுக்க வேண்டியதுதான். இந்த இடத்துலையும் அண்ணன் ஃபால்ஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் வரைக்கும் பரிசலை கொண்டு போனாருங்க. இங்கே நீரோட வேகம் அதிகமாக இல்லாததுனால எங்களால் அதை டச் பண்ணுற அளவுக்கு போக முடிஞ்சுது. அப்படியே அந்த கையில் தண்ணியில் ஒரு தடவை அள்ளி பார்த்துக்கிட்டேன். ஜில்லுன்னு ரொம்ப கோல்டாக இருந்துச்சுங்க டெம்பரேச்சர். இந்த இடத்துலையும் இடுக்குக்குள்ளே ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சுங்க. இது கொஞ்சம் பெருசுக்கு கூட. அதுலேருந்து நிறைய தண்ணி வரதை நம்மளால் பார்க்க முடியும். அதனாலேயே இந்த இடத்துல இருந்து தண்ணி வெளியே வர்ற ஃபோர்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. பரிசல் அதுக்கு மேலே அங்கே கொண்டு போகல. இந்த இடம் தாங்க மெயின் ஸ்பாட்டு. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, நிறைய படங்களில் ஷூட்டிங்கில் கூட காட்டியிருப்பாங்கங்க. இதுதான் அந்த உயரமாக ரெண்டு சைடும் பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும், அதுக்கு நடுவில் கொஞ்சமாக தண்ணி போயிட்டுருக்கும்ல, அது சம்மர் டைமில் வந்தோம்னா அந்த மாதிரியான ஒரு சீனரியை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால ரொம்ப அதிகமாக தண்ணி போகிறதுனால கிட்டத்தட்ட தண்ணி 100 அடி பக்கமாக மேலே ஏறி இருக்குன்னு சொன்னேன்ல, அதனால தான் தண்ணி இப்படி இருக்குது. அந்த தூரத்தில் நம்ம அந்த பெரிய ஃபால்ஸை கூட பார்க்க முடியும்.
கடைசியாக அந்த முக்கியமான அருவி இருக்கிற ஏரியா பக்கம் வந்துட்டோங்க. இதுக்கு மேலே கண்டிப்பாக பரிசலால் போக முடியாதுன்னு அண்ணனே சொல்லிட்டாரு. ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவரே சொல்கிறாருன்னா தண்ணியோட ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நேராக ஃபால்ஸ் பக்கமாக போகாமல் சைடில் குளிக்கிற இடம்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஏரியா பக்கமாக பரிசலை விட்டு நம்மளை கொண்டு போய் ஒரு இடத்துல ட்ராப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ தான் ஒரு சர்ப்ரைஸு. பரிசலை தண்ணியோட வேகத்துக்கு ஒரு சுற்று சுற்றுனாரு பாருங்க, அப்படியே ராட்டினத்தில் சுற்றுற மாதிரி கிரு கிரு கிருகிருன்னு ஆயிடுச்சு. இது பொதுவாகவே ஒகேனக்கல்ல பரிசல் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த அட்வென்ச்சரான ஒரு மூமெண்ட்டை பண்ணியிருப்பாங்கங்க. இது நிறைய பேர் கேட்டு வாங்குறது கூட இருக்குது. ஆனால் சில சமயம் பரிசல்காரங்களே இதை நமக்காக பண்ணுவாங்க. அது ஒரு சின்ன என்ஜாய்மெண்ட்டு நல்லாவே இருக்கும். இந்த தண்ணியோட ஓட்டத்தில் அந்த மாதிரி கிருகிருன்னு சுற்றுறது. தூரத்தில் ஃபால்ஸோட வேகம் என்னன்னு தெரியுதா? யூஎஸில் இருக்க நயகரா ஃபால்ஸில் தான் அவ்வளோ தண்ணி கொட்டுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனால் நேரில் நான் இது வரைக்கும் பார்த்ததுலையே இவ்வளோ தண்ணி விழுகிற ஒரு ஃபால்ஸை ஒகேனக்கல்ல தான் நான் பார்த்துருக்கேன். உண்மையிலேயே அதை நேரில் என்ஜாய் பண்ணும்போது தாங்க வேறு லெவல் ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேலே நம்மளால் பரிசலை எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. அவங்க இந்த இடம் மாதிரி ட்ராப் பாயிண்டில் இறக்கி விட்டுட்டு நம்மளை பரிசலை அந்த கரைக்கு கொண்டு வந்துடுவேன், நீங்கள் நடந்து வந்துருங்கன்னு சொல்லிடுவாங்க. நாம் நடந்து இந்த பக்கமாக போனோம்னா தண்ணி மெதுவாக ஓடுற ஒரு ஏரியா வரும். அந்த பக்கமாக நம்ம போய் திரும்ப பரிசல் ரைடு கண்டினியூ பண்ணணும். அப்படி நடந்து போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒரு டவர் இருக்குங்க. அந்த இடத்துல ஏறி நின்று பார்த்தோம்னா இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸோட டோட்டல் வியூவும் ஒரு 360 டிகிரியில் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல இருந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்குவாங்க. இது ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. இங்கிருந்து தான் அந்த பெரிய அருவியோட மொத்த பரப்பையும் நம்மளால் பார்த்து பிரமிச்சு போக முடியும். நாங்கள் ஃபஸ்ட் டைமாக ஒகேனக்கல் வந்தாலும் இது ஒரு பெஸ்ட் விசிட்டாக இருக்குங்க. ஏன்னா நமக்கு சாதகமாக கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால தண்ணியும் அதிகமாக ஃபால்ஸில் கொட்டிகிட்டு இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து ஒகேனக்கல் ட்ரிப்பை மெமரபுளான ஒரு ட்ரிப்பாக மாற்றிடுச்சுங்க. வியூ பாயிண்ட் டவர்லேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி போய் ஃபால்ஸ்க்கு பக்கமாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துட்டோங்க. இங்கே பாறைகளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா இந்த ஃபால்ஸை கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்க முடியும். பட் இதுக்கு கீழே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு கீழே டைரெக்டாக தண்ணி தான். ஸ்லிப் ஆனோம்னா இப்படி ஆர்ப்பரிச்சு ஓடுற ஆற்றுல போய் எங்கேயோ போய் சேர வேண்டியதுதான். அருவியை பொறுமையாக ரசிச்சுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் திரும்ப பரிசல் ரைடை கண்டினியூ பண்ணுற இடத்துக்கு போகலான்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஆக்சுவலாக இந்த இடம் தண்ணி கம்மி தான் அப்படின்னு சொல்றதை கேட்டு நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இங்கே வெளியில் தெரிகிற பாறை எதுவுமே தெரியாதாமாங்க இதோட முழு கொள்ளளவில் தண்ணி போகும்பொழுது. இப்படி பார்க்கும்போதே இது ரொம்ப சூப்பராக இருக்கே. டோட்டல் தண்ணி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடங்களெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த இடம் நடந்து வர்றதுக்கு அவ்வளோ சேஃப்டி கிடையாது. நடந்து வர்றதுக்கு இந்த மாதிரி சிமெண்ட்ல பாத்வே போட்டிருக்காங்க. எனக்கு பரிசல் ரைடை முடிக்கும் போது கடைசியாக எனக்கு பிடிச்ச இடமே இந்த இடம் தாங்க. ஃபுல்லாக காடு மாதிரி நிறையா மரம் முளைச்சிருந்தாலும் பாறைகளை சேர்ந்து அதுக்கு நடுவில் தண்ணி ஓடுறது இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்க்காத ஒரு லேண்ட்ஸ்கேப் மாதிரி இருந்துச்சுங்க. உண்மையிலேயே இந்த இடத்துல நல்லாவே படுத்துக்கிட்டு குளிக்கிற அளவுக்கும் சரி, உள்ளே முங்கி குளிக்கிற அளவுக்கும் சரி, விதவிதமான இடங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆழத்தில் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல வந்தால் குளிக்கிறதுக்கு எப்படி வேணாலும் என்ஜாய் பண்ணுற மாதிரி நமக்கு வைப்ரண்ட்டான ஒரு இடத்துல கிடைக்கும். ஏகப்பட்ட டூரிஸ்ட்டுகள் வந்து போகிற இடமா இருந்தால் கூட இது ஏதோ காட்டுக்கு நடுவில் இருக்க ஒரு ஆற்றை நம்ம பார்க்க போன ஒரு ஃபீலிங் தாங்க தருது. நீங்களே பாருங்களேன், இந்த இடம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஒரு லேண்ட்ஸ்கேப்பாக இருக்குன்னு. இங்கே குளிக்கிறது கண்டிப்பாக ஒரு மறக்க முடியாத ரொம்ப மெமரபிளான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? ஃபேமிலியாவோ ஃப்ரெண்ட்ஸாவோ வந்தீங்கன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். இங்கே ஆயில் மசாஜ் கூட இருக்குங்க. ஆயில் மசாஜ் பண்ணிட்டு இந்த பியூட்டிஃபுல்லான லேண்ட்ஸ்கேப்பில் குளிச்சுட்டு அங்கே சமைக்க சொல்லியிருக்க மீன் சாப்பாட்டை போய் சாப்பிட்டோம்னா சொர்க்கமே அதுதாங்க. வேற என்ன வேணும்? வீக்கெண்டை இதுக்கு மேலே சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பாட் இருக்குமான்னு தெரியல. பரிசல் திரும்ப ஏறி கொஞ்சம் தூரத்துலேயே நம்மளை ஃபினிஷிங் பாயிண்ட்ல கொண்டு வந்து அண்ணன் இறக்கி விட்டுட்டாருங்க. இந்த இடத்துல தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே போகிறத நம்மளால பார்க்க முடியும். இங்கே ஒரு படித்தரை கூட இருக்குது. இங்கே உட்காந்து கூட ஃபேமிலியாக கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிட்டு நம்ம பரிசல் ரைடை முடிச்சுட்டு கிளம்பலாம். அண்ணன் பரிசலை எடுத்துட்டு அதோட ஸ்டாண்டில் வைக்கிறதுக்காக போயிட்டாருங்க. முடிச்சோடனே நேராக லஞ்சுக்கு தாங்க வந்தோம். அக்கா கிட்ட சொல்லியிருக்க சாப்பாடெல்லாம் எப்படி ரெடியாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக வந்தோம். குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருந்தது. நாங்கள் வர்றதை பார்த்து ஃபிஷ் ஃப்ரையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், ஒரு ஸ்பைசியான லஞ்சு நமக்காக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி திருப்தி. சரியாக சாப்பிடக்கூட இல்லைங்க காலையில். மதியானம் ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு சூப்பராக ரெடியாக இருக்குது. சாப்பாடை போட்டு குழம்பு ஊற்றி பிசைஞ்சு வாயில் ஒரு வாய் தான் வச்சேன். இளையராஜாவோட தென்றல் வந்து தீண்டும் போது பாட்டை அப்படியே கேட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன். சாப்பாடு உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்க ரொம்பவே ப்ரொஃபஷ்னல். செஞ்சு செஞ்சு நிறைய பழக்கம் இருக்கிறதுனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். நமக்கு ஃபர்ஸ்ட் டைமாக சாப்பிட்றதுனால அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் ரொம்பவும் நல்ல ஒரு லஞ்சாகவும் இருந்துச்சு. அதுக்கு ஃபிஷ் ஃப்ரையோடு சேர்த்து அடிக்கும் பொழுது எவ்வளோ மீன் சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியலங்க. சாப்பாடு கடைசியில் ஃபுல்லாக காலி. அருமையான ஒரு பரிசல் ரைடு, நல்ல ஒரு லஞ்சை முடிச்சுட்டு ஒகேனக்கல்லேருந்து எங்கள் ட்ரிப்பை முடிச்சதுக்கப்புறம் கிளம்பிட்டோங்க. உண்மையிலேயே வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு. ஒரு நாள் கோயம்புத்தூர்லேருந்து இப்படி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு பக்காவான ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு ஒகேனக்கல்லை ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக நான் திரும்பவும் ஒகேனக்கல் விசிட் பண்ணுவேன். ஆனால் இது மாதிரி மெமரபுளாக இருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி கிளைமேட்டு, மழை பெஞ்சது எல்லாமே இந்த ட்ரிப்புக்கு இதுக்கு மாதிரி இனிமேல் நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ட்ரிப்பாக மாற்றிடுச்சுங்க. ரிட்டன் ஜெர்னியில் மேட்டூர் பக்கமாக ஸ்டாப் பண்ணோங்க டீ பிரேக்காக. அப்போ தான் நோட் பண்ணோம், மேட்டூர் பிரிட்ஜுக்கு கீழே காவிரி ஆற்றுல அவ்வளோ ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருந்ததுங்க. ச்சே, செம சீனரியாக இருக்கே, அதுவும் ஒரு ஈவினிங் டைமில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலத்துக்கு பக்கத்தில் வண்டி நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் அந்த வியூவை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். பௌர்ணமி நிலவு வேற அந்த இடத்துல பக்காவாக தெரிஞ்சிட்டு இருந்தது. ஃபைனலாக க்ளோசிங் டைம்.
Hogenakkal trip ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது ஒர்த்தா இல்லையான்னு. நேரில் போய் என்ஜாய் பண்ணால் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஒன் டே விசிட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட் ஸ்பாட் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒகேனக்கலை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அது ஃபேமிலியாக போனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக போனாலும் சரி. பட்ஜெட்டெல்லாம் அப்படி ஒன்றும் பெருசாக இல்லைங்க. பரிசல் ரைடுக்கு ஒரு 1500 ரூபா, சாப்பாட்டுக்கு ஒரு 500 ரூபா, அவ்வளோதான். மற்றபடி போக்குவரத்து செலவு மட்டும்தான். உண்மையிலேயே ஃபேமிலியோடு வந்தால் ஒரு 2000 ரூபாலேருந்து 3000 ரூபாய்க்குள்ளே பக்காவாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒன் டேவை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்னா ஒகேனக்கல் தாங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் பாட்டு கிளம்பி வந்துடலாம். நான் என்ஜாய் பண்ண மாதிரியே நீங்களும் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேக் பேக்கிங் வீடியோஸ்க்கு தொடர்ந்து என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Until then, bye from me.